Welcome back to J K Voice Out. நான் உங்கள் ஜேஆர். நேற்று பிக் பாஸ் வந்து கடினமான ஒரு பிசிக்கல் டாஸ்க் வச்சிருக்காங்க. இல்ல ராணாவோட ஷோல்டரோட எல்போ வந்து கொஞ்சம் ட்விஸ்ட் ஆயிட்டு இருக்குன்னு சொல்லப்படுது. பட் உடனே Raanav வந்து பிக் பாஸ் டீம் வந்து டாக்டர்கிட்ட காட்டியிருக்காங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல விரிவா பார்க்க போறோம். Raanav வந்து உடல்நல காரணத்தால் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேற்றப்பட்டாரா? நேற்று பிக் பாஸ் வச்ச பிசிக்கல் டாஸ்க்ல ராணாவுக்கும் ஜெஃப்ரிக்கும் வந்து ஒரு கை கலப்பாயிட்டு தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்கு. பிசிக்கல் டாஸ்க்ல Raanav வந்து ஜெஃப்ரியை பிடிக்கிற மாதிரியும் ஜெஃப்ரி வந்து ராணாவை தள்ளி விடுற மாதிரியும் ஒரு சீன் வந்திருக்கு. பிசிக்கல் டாஸ்க்ல ஜெஃப்ரி தள்ளி விடுற நேரத்துல Raanav வந்து தடுமாறி கீழே விழுறாரு. Raanav கீழே விழுற நேரத்துல ஷோல்டர் பக்கமா போய் விழுறாரு. அதனால ஷோல்டர்ல அவருக்கு அடிபடுது. Raanav ரொம்ப ஸ்பீடா வீழ்ந்த மாதிரி தெரியல, ஆனா ஸ்லோவா வீழ்ந்திருக்காரு. ஆனா ஏடாகூடமா வீழ்ந்திருக்காரு. அதனால வந்து அவரோட எல்போ வந்து ட்விஸ்ட் ஆயிட்டு இருக்கு. ஷோல்டரோட எல்போ ட்விஸ்ட் ஆச்சுன்னா என்ன வலி வலிக்குன்னு நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஜெஃப்ரி பைப்பில் Raanav வந்து மெதுவா தான் வீழ்ந்தான், சும்மா நடிக்கிறான்னு சொல்லிட்டு செம்ம சீன் போடுறான்னு சொல்லிட்டு இவன் சீன் போட்டுட்டு இருக்கான். என்னன்னா சொல்லுங்க, ஜெஃப்ரி பைப்பிளுக்கு Raanav மேல எப்பவுமே வந்து ஜெஃப்ரி பைப்பிளுக்கு Raanav மேல எப்பவுமே ஒரு வெஞ்சன்ஸ் இருந்துட்டே இருந்திருக்கு. ஜெஃப்ரி மனசுல Raanav வந்து ஒரு நல்லவன் இல்லை, ரொம்ப நடிக்கிறவன் சொல்லிட்டு மனசுல வந்து ஆழமா பதிச்சு வச்சிருக்கான்னு நினைக்கிறேன். அதனாலதான் Raanav வந்து உண்மையா வீழ்ந்து வலியில துடிச்சா கூட அவன் வந்து நடிப்புன்னு சொல்லிட்டு ஒரே ஆணித்தரமா நிக்கிறான். இதுல பெரிய ஒரு வியப்பு என்னன்னா, Raanav வந்துட்டு வலியில துடிச்சிட்டு கத்திட்டு இருக்கான். மொத்தம் அத்தனை பேர் இருக்காங்க, ஒருத்தன் கூட ராணவாண்ட வந்துட்டு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு வந்து கேட்கவே மாட்டாங்க. அன்பு மட்டும் தான் காட்ட தெரியும் சொல்ற ரஞ்சித் அவர்களும் சரி, வர தலைவரான விஜய் விஷால் தான் ஃபர்ஸ்ட் வரணும், அவரும் வரல. ஒருத்தன் கூட என்னடா ஆச்சு Raanav உனக்கு என்னடா ஆச்சுன்னு சொல்லி கேட்க கூட வரல. எனக்கு அதே பெரிய ஷாக்கிங்கா இருந்தது. டாஸ்க்ல விளையாடுறத பார்த்தா என்ன ஆரம்பத்துல இருந்தா நீங்க டாஸ்க்ல அப்படி விளையாடுற மாதிரி என்ன சீன் போட்டுட்டு இருக்கிறீங்களேன்னு தான் கேட்க தோணுது. சீசன்ல நீங்களாம் ஒரு டாஸ்க் கூட உருப்படியா விளையாடுனது இல்லை. நீங்க தெரிஞ்ச வரைக்கும் பிக் பாஸ் டீம்ல Raanav தவிர வேற யாருன்னா வீழ்ந்ததுதான் வச்சுங்களேன், பிக் பாஸ் ஹவுஸே அங்க வந்து கூட்டம் கூட்டி ஒப்பாரி வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்பதான் தோணுச்சு, என்னடா உங்களுக்கு ஒருத்தனு கூடவா மனிதாபிமானம் இல்லைன்னு தோணுச்சு. அவன் ஆக்ஷனே பண்ணா கூட கரெக்டரிஸ்டிக் வண்டிலாம் என்னடா ஆச்சுன்னு கேட்க தோணல பாருங்க. என்ன சொல்லுங்க, எங்க அடிபட்டாலும் யாருக்கு அடிபட்டாலும் அருண் தான் ஃபர்ஸ்ட் வராரு. இந்த இதுலயே அருண் தான் ஃபர்ஸ்ட் வந்து கை தூக்குனாரு. சாஞ்சனாக்கு அடிபட்ட நேரத்துல கூட அருண் தான் வந்து ஃபர்ஸ்ட் ஹெல்ப் பண்ணாரு. லேட்டஸ்டா வந்த நியூஸ்ல வந்து டாக்டர்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க, ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுங்க, எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கடுத்த ஸ்டெப் எடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நேற்று நைட்ல அவர் கையில செம்ம வலி எடுத்திருக்கு, தனிமையில வர இருந்திருக்காரு. அடிப்பட்ட கையோட இந்த கேமை இன்னும் கண்டினியூ பண்ணவும் முடியாது, இந்த வீட்டுல என்ன டாஸ்க் எதுவும் விளையாட முடியாது, இன்னும் பர்ஃபார்மன்ஸும் பண்ண முடியாது அப்படின்னு தான் நினைச்சிட்டாருன்னு தெரியல. நேற்று நைட்டு பிக் பாஸ் டீமோட பேசிட்டு, இல்லைங்க இதுக்கு மேல என்னால் கண்டினியூ பண்ண முடியல, எனக்கு கை ரொம்ப வலிக்குது, என்ன வெளியே அனுப்பிடுங்கன்னு சொல்லிட்டு ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க. ரிக்வஸ்ட்டுக்கு மதிப்பு கொடுத்துட்டு டாக்டர் அட்வைஸையும் கேட்டுட்டு காலையில பிக் பாஸ் வீட்ல இருந்து மிஸ்டர் Raanav வந்து வழி அனுப்பி வச்சுட்டாங்க பிக் பாஸ் டீம். ஜெஃப்ரியை மட்டும் தப்புன்னு சொல்ல முடியாதுங்க, பிக் பாஸ் ஹவுஸ்ல இருக்க எல்லாருமே வந்து இதுல பெரிய தப்பு பண்ணிட்டு இருக்காங்க. அதை வந்து வீந்துட்டு வழியால துடிச்சிட்டு இருக்காங்க, ஒருத்தன் கூட வந்து பார்க்கல பாருங்க. ஜெஃப்ரியோட எல்லாம் ஜெஃப்ரி பண்றது தப்பா இருந்தா கூட அவங்க கூட இருந்தாங்க பாருங்க, எல்லாமே பெரிய தப்பு பண்ண மாதிரி தான் எனக்கு தோணுது. எதிரியாவே இருக்கட்டும்ங்க, கீழே விழுந்துட்டு வழியில துடிக்கிறாங்கன்னா என்னன்னு போய் கேட்கணுங்க. உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. எனக்கு தோணுது நான் சொன்னாங்க.